Roast Brothers box office நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தல அப்டேட், தல அப்டேட்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டிருந்தோமே, நம்மளுக்கு கிடைச்சிச்சு தல அப்டேட். அது என்ன அப்டேட் தெரியுமா? பொங்கலுக்கு நம்ம படம் ரிலீஸ் ஆகுது, நம்ம படம் ரிலீஸ் ஆகுதுங்க. அவ்வளவுதான், இதுக்கப்புறம் தெறிக்க விட போறோம். ஆக்சுவலா வந்து நேத்து வந்து பாத்தீங்கன்னா pushpa2 release ஆச்சு இல்லையா, அந்த பாடியோ ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசர் மைத்ரி நவீன்றவர் கிளியராகவே சொல்லிட்டாரு, இன்னும் வந்து 7 நாட்கள் மட்டும்தான் படப்பிடிப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டப்பிங்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. தல அஜித் ஆல்ரெடி சொல்லியாச்சு, நான் வந்து ஃபுல்லா நின்று படம் நடிச்சு கொடுத்து தான் நான் போக போறேன், அதாவது ஜனவரி மாசத்துக்கு மேலதான் போக போறேன்னு சொல்லியாச்சு. ஸோ 100% வந்து படம் கண்டிப்பா ரிலீஸ் ஆக போது, எல்லாரையும் கதற விட போறோம். அதான் உண்மைங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து பயங்கர ஃபாஸ்டா வந்து முடிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுவும் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனை பத்தி சொல்லியே ஆகணும். ஆதிக் ரவிச்சந்திரனுடைய முன்னாடி படம் பாத்தீங்கன்னா மார்க் ஆண்டனி வந்திருக்கும். அந்த மார்க் ஆண்டனி படம் பத்தி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நல்ல ஒரு படம். ஆக்சுவலா வந்து நல்ல காமெடியும் இருக்கும், பயங்கரமா இருக்கும். அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு படங்க. அது ஆக்சுவலா வந்து அவர் எடுத்தாலே பாத்தீங்கன்னா ஒரு எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதாவது காமெடி மெயினா இருக்கும், பட் ஸ்டண்ட்டு ஆக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவா இருக்கும். ஸோ அந்த மாதிரி படம் தான் எடுப்பாரு. ஸோ அதே வேகத்துல பாத்தீங்கன்னா நம்ம தலையை வச்சு எடுத்திருக்காரு. ஸோ கலர்ஃபுல்லா வந்து ஒரு வித்தியாசமான தலையை கண்டிப்பா நம்ம பார்ப்போன்றது எனக்கு நம்பிக்கை இருக்கு. 100% இந்த படம் வந்து கண்டிப்பா ஹிட் ஆகுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட், இந்த படத்துல ஒரு சின்ன ஒரு மாற்றங்கள் வந்திருக்குங்க. அது என்ன மாற்றம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம படத்துடைய மியூசிக் டைரக்டர் யாருக்கும் எல்லாருக்குமே தெரியும், Devi Sri prasad தான் போட்டிருக்காரு சாங்ஸ்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் பின்னணி இசையில போடலை. அப்புறம் யார் போட்டிருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாங்க, நம்ம GV Praksh தான் போட்டிருக்காரு. ஸோ GV Praksh பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து செம்மையாக போடுவார், பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பின்னி எடுத்திருப்பாரு. கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம அஜித் சாரோட வந்து இவர் இணைகிறார். ஸோ ஆக்சுவலாக முன்னாடி படம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்குலாம் தெரியும், கிரீடம் படம். அந்த பாட்டை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லா பாட்டும் வந்து சூப்பராக ஹிட் ஆச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்லேருந்து எல்லாமே நல்லாவே இருக்கும், ஒரு சிறப்பாகவே இருந்துச்சு சொல்லலாம் மியூசிக்கில். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா 17 வருஷத்துக்கு அப்புறம் வந்து GV Prakash sir வந்து மியூசிக்கை போட போறாரு. இது வந்து ஆக்சுவலாக வந்து பரவிட்டு இருக்கு. பட் ஆனால் வந்து அஃபிஷியலாக வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த அப்டேட், இந்த படத்துல ஒரு ருசிகரமான ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புறேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் என்பவர் பார்த்தீங்கன்னா ஒரு தீவிர தல ரசிகர்ன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஷார்ட் முடிஞ்ச உடனே அந்த சீனை பார்த்துட்டு என்ன பண்ணுவாரா, தலை தலைன்னு கத்துவாரா. இவர் பார்த்தீங்கன்னா வந்து குட்டிக்காரன்லாம் அடிப்பாரா. இது வந்து அவரே சொல்லியிருக்காரு. ஸோ வந்து ஒரு ஃபேன் பாய் எப்படி எடுப்பாரு, ஸோ நம்மளுக்கு தலையை எடுப்பு, தலையை எனக்கு இந்த மாதிரி பார்த்தா போதும், இந்த மாதிரி தான் இருக்கணும், ஸோ இந்த மாதிரி பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏகப்பட்ட ஆசை இருக்கும். ஸோ அவருக்கு எப்படி இருக்கும் அந்த ஆசையெல்லாம் வந்து நிறைவேற்றி ஒரு படமாக வந்து கொண்டு வந்திருக்காரு. அதை நம்ம ஆசையெல்லாம் சேர்த்துங்க, ஏன்னா அவரும் ஒரு ஃபேன் தானே. தலையை எப்படி எப்படிலாம் பார்க்கணுமோ அப்படி எப்படிலாம் வச்சு படம் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த படம் வந்து பக்கா கேங்ஸ்டர் மூவிங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன் நம்ம தீனாக்கு அப்புறம் எப்படா இந்த மாதிரி படம் வரும், ஐயோ எப்படா இந்த மாதிரி தலையை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமான ஒரு இதுல இருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து நிறைவேற்றுற மாதிரி தான் குட் பேட் அக்லி. இதுல பாத்தீங்கன்னா தலை வந்து 3 வேடத்துல நடிக்க போறான்னு வேற சொல்றாங்க. ஐயோ ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தாலே எங்களுக்கு போதுன்றல, 3 அஜித் வந்து நிக்க வைக்கிறீங்களே, நாங்க என்ன பண்ண போறோம், எதிரில் இருக்கவங்கெல்லாம் கதற போறானே. பொங்கலுக்கு தயவு செய்து எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணாதீங்க, பண்ணீங்கன்னா சொல்றதுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. அட என்னப்பா இவன் குட் பேட் அக்லி சொல்லிட்டா அப்ப விடாமுயற்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்பீங்க. அதுக்கும் ஒரு அப்டேட் இருக்கு. விடாமுயற்சி கண்டிப்பா வந்து விடாமுயற்சியோட அதுவும் ரிலீஸ் ஆகுங்க. ஆனா வந்து அது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவாவே தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வந்து ஒரே ஒரு பாட்டு, அந்த ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் வந்து எடுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கெட்டப் மாத்திட்டாருங்க. இப்போ இதுல வந்து தாடி இல்லாம இருக்கணும், அதை தாடி வச்சிருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாத்தணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ 7 நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு எல்லாம் டப்பிங்லாம் டப்பிங் பண்ணும்போதே அதையும் டப்பிங் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஒரு பாட்டை வந்து சேர்த்து எடுத்து கண்டிப்பா வந்து நம்மளுக்கு பேக் டு பேக் படமே வரல படமே வரலன்னு சொல்லியிருந்தீங்களே, அடுத்த வருஷம் நம்மளுது தான் தொடர்ந்து படம் வரப்போகுது. நம்ம பார்த்து சலிக்க சலிக்க தலையை பார்த்து ரசிக்க போறோம். தேவி ஸ்ரீ பிரசாத் அவர் யாருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு மிகப்பெரிய ராக் ஸ்டார், அதான் ராக் ஸ்டார்னு சொல்லுவாங்க, ராக் ஸ்டார் தேவி ஸ்ரீ பிரசாத்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ அந்த ராக் ஸ்டார் பட்டம் இவருக்கு இல்லை, அனிருத் சாருக்கு போயிடுச்சு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. அது என்னென்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். 2 நாளைக்கு முன்னாடி தாம்பரம் பக்கத்துல இருக்கிற ஒரு தனியார் கல்லூரியில பாத்தீங்கன்னா புஷ்பா 2 ஆடியோ லான்ச் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ஒரு பாட்டு வந்து ரிலீஸ் பண்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுல வந்து அல்லு அர்ஜுன் சார் வந்து என்னென்னலாம் பேசியிருந்தாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது கூஸ்பம் மூமெண்ட் தாங்க. வந்து இங்க வந்து நான் இந்த மொழியில தான் பேசுவேன், நான் வந்து சென்னை பையன், நான் தமிழ் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கர வைரல் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்லாம் வந்து ஒன்று சூப்பராக ஒன்று போட்டு காமிச்சாரு. ஸோ ஆடியன்ஸ்லாம் வந்து அங்கே பயங்கரமா வந்து என்ஜாய் பண்ணாங்கன்னே சொன்னாங்க. அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைப். ஸோ இந்த மாதிரியான இருக்கிற விஷயத்துல தேவி ஸ்ரீ பிரசாதோடைய மனக்குமரலையும் வந்து கொட்டியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மேடையில வந்து இந்த மாதிரி நான் தாங்க மியூசிக் டைரக்டரு, ஆனா வந்து என்னை வந்து பிஜிஎம் போட விடல. அந்த பிஜிஎம் வந்து இப்போ யார் போறாங்கன்னு பார்த்தோன்னா தமனும் சாம் சிஎஸ் அவர்களும் வந்து போடுறதாகவும் சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ஒரு மாதிரி சொன்னார், என்னடா அது ஆக்சுவலாக வந்து என் மேலே என்ன அதிருப்தி ஏற்பட்டுச்சுன்னு தெரியல, ஸோ இந்த மாதிரி வந்து மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாரு. ஆக்சுவலாக வந்து தேவிஸ்ரீ பிரசாத் வந்து யாருன்றது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அவர் வந்து ஆக்சுவலாக பயங்கர ஹிட்லாம் கொடுத்துருக்காருங்க. உனக்கும் எனக்கும் படம்லாம் இருக்கும், சச்சின், ஸோ இந்த மாதிரி பல படங்கள் இருக்கு அவர் கொடுத்தது. அதாவது தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி எல்லாத்துலயும் அவர் தான் வந்து வாங்கியிருப்பாரு. அதுல பார்த்தீங்கன்னா புஷ்பால பார்த்தீங்கன்னா தேசிய விருது வாங்கியிருக்காரு. ஸோ அவரை வந்து நீக்கிறதுனால வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் பாருங்க, அவர் வந்து பாட்டு எந்த பாட்டு போட்டாலும் அவர் பாட்டையே வந்து அடுத்த படத்துலயும் பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரே டோன்ல வரும். ஸோ இருந்தாலும் வந்து அந்த பாட்டுலாம் உங்களுக்கு ஹிட் ஆயிடும். ஸோ நீங்க எல்லா பாட்டும் நீங்க வச்சாலே உங்களுக்கு தெரியும். அது எப்படின்னா அவரு ஆக்சுவலி அவர் பாட்டை அவர் வந்து எடுத்து தான் போறது தவிர வந்து மற்ற பாட்டை வந்து அவர் எடுக்க மாட்டார். ஸோ அதுல வந்து தேவிஸ்ரீ பிரசாதை வந்து பாராட்டலாம். ஆனா அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இவருக்கு பாத்தீங்கன்னா இப்போ கங்குவா படத்துல வந்து பயங்கர இரைச்சல் சத்தம், மியூசிக்கே நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இல்லை, எல்லாத்தையும் கண்டதெல்லாம் போய் தட்டுறான்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பேட் நேம் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால என்னவோ வந்து திடீர்னு வந்து இவர் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் நீ போடாத, ஸோ இது வந்து கங்குவா எஃபெக்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கு. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பவர் இருக்குதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த படம் ஒரு மியூசிக் போட்டாருன்னா அந்த மியூசிக் ஹிட் ஆகும், ஆனால் வந்து படம் கண்டிப்பா ஃபிளாப் ஆயிடும். அது இப்போ எந்த படம்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், சச்சின். சச்சின் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபிளாப்பான படம். அதுல ஒரு பாட்டு இருக்கும், வா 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 என் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், அது ஹிட் ஆச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வாடி வாடின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும், அது இவரே பாடியிருப்பாரு, அதான் எல்லா ஸ்டேஜ்லயும் வந்து பாடுவாரு. ஸோ அதெல்லாம் ஹிட் ஆயிருக்கு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இவரு எடுத்த நீங்க வேணா பாருங்களேன், சச்சின் எடுத்துக்கோங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா மாயாவி எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து கந்தசாமி எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய படங்கள் சொல்லிட்டே போகலாம். ஸோ அது தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு ஒரு பவர். தேவிஸ்ரீ பிரசாத் போட்டா கண்டிப்பா பாட்டு ஹிட்டு, ஆனா படம் ஃபிளாப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசவும் செஞ்சாங்க. இருந்தாலும் என்ன, அவர் வேலையை அவர் கரெக்டாக பார்த்தாரு, அவர் வந்து பாட்டு ஹிட் ஆச்சு, அதனால தான் ராக் ஸ்டார்னு ஒரு பேர் எடுத்தாங்க. ஆட்சியில பார்த்தா ராக் ஸ்டார்ன்ற பேர் கூட இல்லாம போயிடுச்சு. தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரத்துல எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படி கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தேவிஸ்ரீ பிரசாத் போட்ட பாட்டெல்லாம் வந்து ஹிட் ஆகும், வந்து படம் ஃபிளாப் ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து ஸோ அஜித் படமும் எதனா ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வேளை வந்து அவர் மியூசிக் மட்டும் பாட்டு மட்டும் போட சொல்லிட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஜி பிரகாஷை போட்டாங்கன்னா ஸோ அந்த பவரை வந்து ஸ்டாப் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இப்படி பண்ணியிருக்கலாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுதுங்க. சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான் சொல்கிறேன். பட் ஆனால் இப்படியும் இருக்கலாம்ல, திடீர்னு ஏன் இவரை மாற்றணும்? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்து எழும்ப தான் செய்யுது. எப்படி இருந்தாலும் வந்து தேவிஸ்ரீ பிரசாத் வந்து ஒரு மேடையில் வந்து ஒரு பெரிய ராக் ஸ்டார், அவர் வந்தாலே வந்து சும்மா தரையில நின்றாலே டான்ஸ் ஆடி தான் பாட்டு பாடிட்டு இருப்பாரு. மேடையில் போயிட்டு டான்ஸ் ஆடி பாட்டு பாடுறவரை போயிட்டு ரொம்ப அப்செட் ஆகிட்டு ஒரு மனம் வருந்தி பேசுகிற அளவுக்கு ஆகி போச்சுன்றது பார்க்கும்போது தான் மனசு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க. பின்ன என்னங்க, அவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்தவர் அந்த ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா மாமாலாம் எந்த அளவுக்கு ஒரு ஹிட் ஆச்சு. எல்லாருமே வந்து ரீல்ஸ்லாம் போட்டாங்க அந்த பாட்டுக்கு. அது ஏகப்பட்ட ஃபேமஸான பாட்டு இல்லையா அதுல. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்து புஷ்பா 2ல வந்து இந்த மாதிரி பண்ணா வந்து அவர் கடுப்பாக மாட்டாரா? யாரா இருந்தாலும் கண்டிப்பா கோவம் வரதான் செய்யும். பட் என்ன பண்றது, சில விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியது இருக்கே.